Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
எங்க போனாலும் இன்றைக்கு மதுக்கடைகள், மதுக்கடைகளால் ஏழை மக்கள், சாதாரண மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு பாதிக்க பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே மதுவை ஒழிப்பேன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு பதிலாக மதுக்கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு பதிலாக மதுக்கடைகளை பல மடங்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு கா எந்த ஊருக்கு போனாலும் கூட இந்த பள்ளிகள்ல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது, கல்லூரிகள் பக்கத்துல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது, கிராமங்கள்ல கஞ்சா பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக இந்த ஆட்சியில இன்றைக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பெரிய அளவுல சீர்கெட்டு இருக்கிறது. இங்க வந்து பல்லடத்திலேயே நம்ம பார்த்தோம், மது குடிச்சிட்டு போய் ஒரு குடும்பத்தையே வெட்டி சாய்த்தார்கள். இந்த மிகப்பெரிய சமூகத்துல ஒரு சமூகத்துல மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. மது தமிழகத்துல ஒழிக்கப்பட வேண்டியதாக தான் இருக்கிறது.
அதான் இந்த இவர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுனால இங்க இந்த புது கட்சி மற்ற பல கட்சிகளை பாதிக்கும் அந்த மாதிரி சொல்லி இது பண்ணிச்சு.
பாருங்க, விஜயகாந்த் விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது வந்து ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவரவர்கள் மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார் என்று பொறுத்து தான் இருக்கிறது.
இந்த வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக விஜய் கட்சி கூட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஏன்னா இதெல்லாம் எங்க ஆல் இந்தியா தலைமை முடிவு எடுப்பாங்கன்னா இதெல்லாம்
அரசு பள்ளி நிகழ்ச்சியில அமைச்சர் வந்து காந்தி அவர்கள் வந்து பாவம் செஞ்சவங்க தான் வந்து செஞ்சவங்க தான் ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லி பேசியிருக்கிறாப்ல. ஆனா இதே இது நம்ம மகாவிஷ்ணு வந்து கைது வந்து
ஏங்க இதெல்லாம் வந்து நான் என்ன ஒரு மகா பாருங்க, இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி. தமிழகத்துல மக்கள் இன்றைக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கு கிராமங்கள்ல ஆகட்டும் நகரங்கள்ல ஆகட்டும் ஒவ்வொரு தெருமுனையிலும் மக்கள் வைத்து விநாயகரை வைத்து வழிபடுகிறார்கள். தமிழகம் ஆன்மீக பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள், தமிழ்நாடு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆண்ட பூமி தமிழ் பூமி. இங்க வந்து போலி திராவிடத்திற்கு இடமில்லை.
ஓகே.